வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா ஃப்ரெண்ட்ஸ், பருத்தி தோட்டத்து நடுவில் தான் நம்ம இருக்கோம். இப்போது நான் இந்த பருத்தி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, இதுதான் பருத்தி. இதுதான் வந்து ஒரு முழுமையாக பூத்து இருக்கிற ஒரு பருத்தி. இதோட காய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் காய், இது இன்னும் பூக்களை காயாக இருக்குது. இதோட பூ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பூ. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பூ, பருத்தியோட பூ இப்படி தான் இருக்குது. பருத்தியோட பூ இப்படி தான் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இது பாருங்கள் காய், காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கையில் வச்சுன்னு இருக்க இந்த பருத்தியிலிருந்து நூல் தயாரிக்கலாம். இந்த நூலிலிருந்து ஆடை தயாரிக்கலாம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதிலிருந்து நிறைய மருத்துவத்துக்கு தேவையான பொருட்களை தயாரிக்கலாம். அப்படிப்பட்ட பருத்தி தோட்டத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக இருக்குது பருத்தி. ஆனால் வந்து ரொம்ப உள்ளே போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். செடியெல்லாம் வந்து முள் மாரி குத்துது, அதனால் வந்து உள்ளே போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உள்ளே போயிட்டு எப்படி தான் இந்த பருத்தியை ப பறித்து வெளியே கொண்டு போய் விற்பனை பண்ணுறாங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லோரும் வந்து எங்கள் அப்பா வாழ்ந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வாழ்ந்த கிராமத்துக்கு வந்திருந்தோம். அந்த இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த பருத்தி தோட்டத்தை நாங்கள் பார்த்தோம். சரி, இதை உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் தான் இந்த இடத்துல இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை காமிக்கிறேன். அந்த கிணத்துலேருந்து தான் நீர் எடுத்து பயன்படுத்தினாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இது பக்கத்துலேயே இருக்குது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தெரியும் பாருங்கள், அது தெரியுதுங்களா? குட்டியாக பாசெல்லாம் படிஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிணத்துலேருந்து தான் எங்கள் அப்பா சின்ன வயசாக இருக்கும்போது இதுலேருந்து நீர் எடுத்து சமையலுக்கு, வீட்டுக்கு தேவையான அந்த இது பயன்பாட்டுக்கெலாம் இங்கிருந்து தான் எடுத்து தண்ணியை யூஸ் பண்ணாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பக்கத்தில் தான் ஓலைக்கொட்டா போட்டு குடிசையில் எங்கள் அப்பா சின்ன வயசில் தங்கி இருந்தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அவர் படித்த ஸ்கூல்லலாம் இருக்குது. அது வந்து இப்போ ரொம்ப மாற்றிட்டு இருக்காங்க. அப்போது இருந்த ஸ்கூல் இல்லை, இப்போ இல்லை. ஆனால் இந்த இடத்துல எங்கள் அப்பா இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்த பார்க்கறதுக்கு வந்த இடத்துல இந்த பருத்தி தோட்டத்தை பார்த்தோம். அதை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல இந்த பருத்தி தோட்டம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இங்கே பாருங்கள் பூ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ இருக்குது, பருத்தியோட பூ. இன்னும் விதை வந்து இது வெடித்து வருமாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பருத்தி வெடித்து வருமா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெடித்து வெடித்து ப அந்த பருத்தி வெளியே வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வெளியே வரப்போகுது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் நான் மட்டும் பார்த்துட்டா எப்படி, இந்த விஷயத்தை நான் உங்களுக்கும் சொல்லலாம் எப்படி அப்படின்றதான் இந்த பதிவு நான் பதிவு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது போல் பருத்தி தோட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த இடத்துல நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.